ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி என்ன செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா கொத்தரக்காய் வத்தல் தான். கொத்தரக்காய் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டிருக்கோம். 1 கிலோ கொத்தரக்காய் வாங்கியிருக்கோம். வெயில் தான் நம்மளால் இதெல்லாம் காய வச்சு எடுக்க முடியும். அதனால வந்து இந்த மாதிரி டைமில் கொத்தரக்காய் கிடைக்கும்போது வாங்கி இந்த மாதிரி வத்தல் போட்டு வச்சுக்கலாம். கொத்தரக்காய் வந்து எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். தயிர் சாதம், கஞ்சி, தண்ணி சாதம், பழைய சாதம், அப்புறம் கூழ். இந்த ரோட்டு கடையெல்லாம் பார்த்தா கூழுக்கு வந்து நிறைய ஐட்டம் வச்சுருப்பாங்க சைட் டிஷ்ஷில். அதில் கொத்தரக்காவும் இருக்கும். கொத்தரக்காய் வத்தல் நம்ம வந்து அதை வீட்லேயே சூப்பராக எப்படி தயாரிக்கிறதுன்னு தான் இப்போ பார்க்குறோம். கொத்தரக்காவை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு தண்ணி கொஞ்சமாக விட்டுக்கலாம். நிறைய தண்ணிலாம் தேவையில்லை. கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதை வந்து மூடி வச்சிடலாம், நல்லா ஆவி வர அளவுக்கு. நல்லா கொதிக்கும் போது வந்து ஆவி வரும். அப்போ வந்து தட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வந்து 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ தான் ஓப்பன் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாத எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். அப்புறமா மாடியில் எடுத்து போய் வெயிலில் காய வைப்போம். இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ மாடியில் வந்து ஒரு துணியில் வந்து வெயிலில் நல்லா காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து துணி போட்டு இதை வந்து இந்த மாதிரி தனித்தனியாக காய வச்சுக்கலாம். இதை வந்து தனித்தனியாக நல்லா போட்டு காய வச்சாச்சு. இது வந்து ஒரு நாள் இந்த வெயில், இப்போ காயிற வெயிலில் வந்து இது ஒரே நாளில் கூட காஞ்சிடும். ஆனால் வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகுனா ரொம்ப நாள் நல்லா இருக்கணும்னா ஒரு 2லேருந்து 3 நாள் காய வச்சு தான் எடுக்கணும். இதை வந்து நல்லா காஞ்சதும் நம்ம வந்து பொரிச்சு காட்டுறோம். நம்ம வந்து கொத்தரக்காய் வத்தல் போட்டு இது வந்து 2 நாள் வெயிலில் காய வச்சோம் பாருங்க, எவ்வளோ நல்லா காஞ்சிருச்சுன்ட்டு. 1 கிலோ வாங்கி போட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா 250 கிராம் தான் இருக்குது வத்தல் ஆனோடனே. இப்போ இது நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்மளோட கொத்தரக்காய் வத்தலை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்கும். கூழ், தயிர் சாதம், கஞ்சி சாதம் எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா டைஜஷனும் ஆகும். நமக்கு வந்து இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி நமக்கு கிடைக்கிற காய்கறிகள் வத்தல் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டா தேவைப்படும் போது வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயில் பொரித்து நம்ம வீட்லேயே ரெடி பண்ண கொத்தரக்காய் வத்தல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து எல்லா சாப்பாட்டுக்கும் சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். நம்ம கடையெல்லாம் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்லேயே போகலாம். இது ஒரு சிம்பிள் ஒர்க்கு தான். இதை வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.